அஸ்ஸலாமு அலைக்கும். சில விஷயங்கள் நாம் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள வேண்டும். இந்த யுகத்தில் நமக்கு என்ன தேவை என்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமா என்ற கேள்வியும் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். படிப்பு மிக முக்கியம், ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்தார்கள். சீனாவில் இருந்தாலும் கல்வி கற்க என்று சொன்னார்கள். உத்லுபுல் இல்ம வலவ் கான பிஸ்ஸீன். ஜமியத் உலமா தலைவர் மௌலானா மஹ்மூத் மதனி சாஹிப் அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள், அரை வயிறு தேவைப்பட்டால் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், ஆனால் தம் குழந்தைகளுக்கு கல்வி கொடுப்பதில் பின்தங்கி இருந்து விடாதீர்கள். இதை நாம் பின்பற்ற வேண்டும். இதுதான் இப்போதைக்கு தேவைப்படுகிறது. உயர்கல்வி பெறுவதற்கு பணம் இல்லையே என்று தவிப்பவர்களும் உண்டு. வங்கிகளில் பணம் கொடுக்கப்படுகிறது. அங்கு நாம் கடன் உதவி பெறலாம். ஒருவர் பல வருடங்கள் ஏதோ ஒரு வியாபாரத்தில் இருந்திருக்கிறார், அவருக்கு அனுபவம் இருக்கிறது என்றால் அவர் ஒரு ஃபேக்டரியையும் துவக்கலாம். அவரிடம் சேவிங்ஸில் சில லட்சங்கள் இருந்தால் அதை ஃபேக்டரி ஏற்படுவதற்காக இட்டு வங்கியிலும் கடன் வாங்கலாம். இதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாம் இப்போது ஒரு புதிய யுகத்தில் இருக்கிறோம். இந்த புதிய யுகத்தில் எப்படி நாம் வாழ முடியும் என்பதை கற்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவேதான் நான் இந்த வீடியோ மூலமாக உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். உங்களுடைய அபிப்பிராயத்தை, எண்ணங்களை எடுத்துரைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம ஊரிலும் பல ஃபேக்டரிகள் இருக்கின்றன. அதில் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. இது பாராட்டத்தக்க ஒரு விஷயமாகும். நாம் ஃபேக்டரிகளை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கானோருக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு அளிக்கிறார்களே, அவர்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு பெரிய காரியம். இதில் அவர்களுடைய பலன் இருந்தாலும் ஒரு ஃபேக்டரி நடத்தி அதில் வேலை வாய்ப்பு கொடுப்பதென்பது ஒரு பாராட்டத்தக்க காரியம் என்பதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. எதுவரையில் வட்டியில்லா வங்கி நம்முடைய நாட்டில் ஏற்படாமல் இருக்குமோ அதுவரை நாம் இப்போது இருக்கக்கூடிய வங்கி மூலமாகத்தான் வியாபாரம் செய்ய முடியும். வங்கிகளை தவிர்க்க நம் நம்மால் முடியவே முடியாது. நாம் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் செய்ய வேண்டும், நாம் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் செய்ய வேண்டும். வியாபாரத்தில் இருந்தால் கடனும் வாங்க வேண்டும், எக்ஸ்போர்ட் இருந்தால் அதற்காக ஃபெசிலிட்டியும் வாங்க வேண்டும். எல்லாமே தேவைப்படுகிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் இல்லாத ஒன்றை பற்றி பேசிக்கொண்டிருப்பதில் லாபம் இருக்கலாம். அதன் மூலமாக நமக்கு சில விஷயங்கள் புரியலாம். அதற்காக நாம் முயற்சி செய்பவர்களை பாராட்டலாம். ஆனால் இப்போதைக்கு நாம் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கிறது? உதாரணத்துக்கு நான் யாருடைய பெயரையும் சொல்ல விரும்பவில்லை. நான் நம்முடைய ஊரை பற்றி அல்ல, பொதுவாக சொல்லுகிறேன்.
பெரிய ஃபேக்டரி நடத்துகிறார்கள். அங்கு சில தேவையான பொருள்களை சிறு வியாபாரிகள் சப்ளை செய்கிறார்கள். அதற்கு பணம் சில இடங்களில் மூன்று மாதங்களில், சில ஃபேக்டரிகளில் ஆறு மாதங்களில் கிடைக்கின்றன. நாம் பேங்கில் அதிகமாக வாங்குவதில்லை என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் பேமெண்ட் ஆறு மாதத்தில் செய்கிறார்கள். யாருக்கு ஆறு மாதத்தில் பணம் வாங்கியும் லாபம் இருக்கிறது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் சப்ளை செய்யலாம். நம் போன்றவர்களுக்கு என்ன குறை காண முடியும்? ஒன்றுமில்லை. அதே சமயத்தில் நான் இந்த வீடியோ மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், வியாபார முறை இருக்கிறது, பலர் வியாபாரம் செய்கிறார்கள், ஃபேக்டரிகள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஃபேக்டரி ஓப்பன் செய்ய விரும்புபவர்கள், இதை நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். சேவிங் அக்கவுண்ட் ஓப்பன் செய்யக்கூடாது என்று சொல்லுபவர்கள் இப்போதும் இருக்கிறார்கள் அல்லவா? இதை எப்படி செய்யாகும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அவர்கள் சொல்லுவது தவறு என்று நான் சொல்லவில்லை, சொல்லவே இல்லை. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோ மூலமாக நான் கேட்கிறேன். ஆகவே தொழில் அதிபர்கள்தான் நமக்கு முன்மாதிரி. அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தம்முடைய லாபத்துக்காகவும் அவர்கள் உழைக்கிறார்கள், அதே சமயத்தில் சமுதாயத்திற்காகவும் அவர்கள் வேலை செய்கிறார்கள். நான் இதற்கு முன் சொன்னேனே, ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறார்கள், ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இது ஒரு பெரிய காரியம் அல்லவா?
ஆகவே இவர்கள் நமக்கு ரோல் மாடல் என்றுதான் நான் சொல்வேன். ஆனால் அவர்களை பாராட்டப்படுவதை நான் கேள்விப்படவில்லை. அவர்களிடம் பணம் வாங்குபவர்களை நான் பார்த்திருக்கிறேன். மஸ்ஜித்களுக்கும் மதரசாக்களுக்கும் இன்னும் பல நல்ல காரியங்களுக்கும் அவர்களிடம் செல்லுகிறார்கள், பணம் வாங்குகிறார்கள். அதே சமயத்தில் அவர்களை பாராட்டுபவர்களை நான் காணவில்லை. எந்த மேடையிலும் அவர்கள் எ- எங்கோ ஒரு சில இடங்களில் பாராட்டப்படலாம், எல்லா இடங்களிலும் அல்ல, ஹுத்பாவிலும் இல்லை. ஏதாவது நம்முடைய சமுதாய காரியங்கள் இருக்கின்றனவே, அந்த இடங்களில் அவர்களுக்காக நன்றி செலுத்துகிறார்கள். அவ்வளவுதான். நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆம்பூரில் இருக்கும் தொழிலதிபர்கள், நம் சமுதாய தொழிலதிபர்கள், மற்ற சமுதாய தொழில் தொழிலதிபர்கள் யாரெல்லாம் மக்களுக்காக வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் சமுதாய காவலர்கள். அவர்களை நாம் மறக்க முடியாது. அவர்களுடைய சேவை பாராட்டுதற்குரியது. அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த யுகத்தில் ஒருவர் வங்கி ஆதரவின்றி ஒரு தொழிலை ஏற்படுத்த முடியுமா? இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொன்னால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.